ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஒரே ஜுரமாக இருக்கிறதுனால நான் ஒரு கஷாயம் போட போகிறேன். இது வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுதான் ஆடாதொடா இலை. இது இப்போ சிரப்பு, பவுடர் அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. வில்லேஜ் சைடெல்லாம் இந்த இலையை தான் வந்து க ஜுரம் அடித்தாக்கா இந்த கஷாயம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது கூட என்னெல்லாம் சேர்த்து கஷாயம் போடலான்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த கஷாயம் ஒரு வாட்டி குடித்தாலே போதும், ரெண்டு மூணு மாதத்துக்கு நமக்கு வந்து இந்த ஜுர ஃபீவர்ஸ் ரொம்ப இல்லாமல் இருக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிடச்சிதுன்னா ஓகே தான், இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னா ஆடாதொடா பவுடர்னு கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் கஷாய பவுடரோடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு ஆடாதொடா இலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா கபசூரணி, இதில் வந்து எல்லாமே கலந்துருக்கு. அந்த பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுவும் வந்து மேல்கால் வலி, ஜுரம் அது மாதிரி உள்ளதுக்கு. இந்த கிளைமேட் சரியில்லாத காரணத்தினால எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஜி ஜுரம் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இந்த மிளகை வந்து இதுமாரி ஒரு இதில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். மிளகு எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா, தொண்டையில் நமக்கு வந்து சளி கட்டாமல் இருக்கும், அதுக்காக தான் மிளகு சேர்க்குறோம். இந்த ஆடாதொடைய இந்த தண்ணி நான் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஆடாதொடையை வந்து நம்ம வந்து இப்படி பிச்சு கிள்ளி கிள்ளி இந்த ஆடாதொடையை மூணாக கிள்ளணும் அப்படியே எல்லாத்தையும். ஏன்னா நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பின்னாடி சைடெல்லாம் ஏதாவது பூச்சி இருக்கும், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது நான் அஞ்சு டம்ளர் தண்ணியை நாலு டம்ளராக ஒத்த வச்சு ஆளுக்கு அரை டம்ளர் குடிக்கணும். குடித்தோம்னா கொஞ்சம் ஜுரம் நமக்கு பெட்டராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா நான் கிள்ளி எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு இடிகல்லில் வச்சு நம்ம மிளகை வந்து நல்லா இடித்து வச்சாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த கபசூரணி பவுடரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா, இதில் எல்லாமே இருக்குது, வெட்டி வேர்லேருந்து எல்லாமே இருக்குது, அதனால் இதை சேர்த்துக்கணும். அப்புறமா நம்ம கிள்ளி வச்சுருக்கிற இந்த ஆடாதொடை இலைகளை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆடாதொடை இலைகளை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம இடித்து வச்சுருந்த மிளகையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து குட்டி பசங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். அளவு மட்டும் கம்மி பண்ணி நம்ம கொடுக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு கொடுப்பாங்கல்ல மஞ்சள், அந்த மஞ்சளை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்துருவேன். நான் கொஞ்சம் எக்ஸஸாகவும் வாங்கிப்பேன். இப்போ எல்லாம் எல்லா இதுலேயும் வந்து காய்கறி கடைகள்லையுமே இந்த நான் தேர் மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது வந்து பொங்கல் மஞ்சள், இது கிடைக்கிது பாருங்கள். இது வித்தியாசமாக இருக்கும், கலர் இருக்காது, ஆனால் வந்து இது ஒரிஜினல் மஞ்சள். கஷாயங்களுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுமாரி குட்டி குழந்தைங்க, பொன் குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து நம்ம தேய்ச்சி குளிப்பாட்டி விடலாம். இதை வந்து நம்ம வந்து இந்த கஷாயத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ரெடி ஆனோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரமாக இது நல்லா கொதிச்சிருச்சு. இது நாலு டம்ளர் கணக்கு வந்திருக்கும். இதை நம்ம வடிகட்டி இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து எல்லாம் சூடாக இருக்கும்போது நம்ம குடிக்க சொல்லலாம். அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கஷாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து ஆஃப் டம்ளர் குடித்தா போதும். நல்லா கசப்பாக இருக்கும். இது ஏன் ஆடு ஆடாதோட இலை அப்படின்னா ஆடு கூட திங்காது, அவ்வளோ கசப்பாக இருக்கும். இது கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா உடம்பு இல்லைன்னா உடனே இதை ஒடிச்சிட்டு வந்து கஷாயம் போட்டு கொடுத்துருவாங்க. இதுவும் நம்ம போன வாட்டி போட்டோம்ல அந்த நொச்சி கஷாயம், அதுவும் அந்த இலையையும் இதையும் இது பண்ணி போட்டுருவாங்க, மிளகா போட்டு. அதுதான் அங்கெல்லாம் ஜுரத்துக்கு குடிப்பாங்க, அவங்களுக்கு உடனே ஜுரம் விட்டுரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.